omsairam, omsairam, omsairam. AnbeSai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அன்பு எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு தான் இந்த முழுமையான பதிவு. கடவுள் நம்ம கூட படைச்சவங்களை சில பேரை அன்பானவர்களா, சில பேரை எதிரிகளா படைச்சிருக்காங்க. முதல்ல எதிரி 1-2 பேர் இருந்தாங்க, அன்பானவர்கள் எக்கச்சக்கமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படியே உல்டாவாக மாறிடுச்சு. எதிரிகள் என்னவோ பல பேர், நம்ம மேலே அன்பு வச்சிருக்கிறவங்க அப்படின்னு எண்ணி பார்க்க கூட முடியல. சரி, அன்பாக தான் இவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு நம்பவும் முடியாத அளவுக்கு இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை ஒரு மோசமான பார்ட்டாக போயிட்டுருக்குது. ஸோ ஒரு பொருளில் இருக்கக்கூடிய ரிப்பேர்ஸ் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கும் இல்லையா, அந்த பகுதியை மட்டும் ரிப்பேர் பண்ணிட்டு அந்த ஒட்டுமொத்த பொருளையும் தூக்கி போடாமல் சரி பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்றது ஒரு வகை. இல்லைன்னா அந்த பொருளையே தூக்கி போட்டு இன்னொரு புது பொருளை வாங்கி யூஸ் பண்ணுறது அப்படின்றது இன்னொரு வகை. இதில் மொத வகை பெஸ்ட்டா ரெண்டாவது வகை பெஸ்ட்டா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு அன்புக்குள்ள ஒரு விரிசல் வந்துடுச்சு அப்படின்னா அந்த விரிசலை சரி பண்ணுறது இல்லை, அதை அப்படியே தூக்கி எரிஞ்சிடுறோம். மறுபடியும் புதுசாக அன்பானவர்களை தேடுறோம். என் மீது அன்பு வைக்கணும், என் மீது பிரியமாக இருக்கணும் அப்படின்னு. ஆனால் இந்த விரிசலுக்கு நாமளும் காரணமாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மறந்து புதுசு புதுசாக சில மனுஷங்களை நம்புகிறோம், அவங்க மேலே அன்பு வைக்கிறோம். அது ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. அப்போ இதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்போது அது பெரிய அளவில் ஒரு பாடத்தை கொடுத்துடுது. அந்த பாடம் சில நேரத்தில் எழுந்திருக்க முடியாத அளவில் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் இங்கே கெடுது. இப்போ இந்த ரிலேஷன்ஷிப் கெட்ட உடனே கணவர் என்ன பண்றாரு, தனக்கு பிடிச்சமான ஒருத்தவங்களை தேடுறாரு. இது ஆரம்பத்தில் மிக பெரிய அளவுல சந்தோஷத்தையும் நம்பிக்கையும் கொடுக்குது. ஆனா இந்த சந்தோஷமும் நம்பிக்கையும் காலம் வரைக்கும் வருதா அப்படின்னு பார்த்தா இல்லை. அதை தான் நான் முன்னாடி சொன்னேன், ஒரு பொருள் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ரிப்பேர் பண்ண பகுதியை சரி பண்ணி யூஸ் பண்ணுறது தான் நல்லது. அதை தூக்கி எறிஞ்சிட்டு புதுசாக மறுபடியும் வாங்கணும் அப்படின்னா அது நல்லா தான் இருக்கும், மறுபடியும் ரிப்பேர் வரும். அப்போ அந்த ரிப்பேர் வருவதற்கு காரணமாக இருக்கிறது அந்த மிஷினரியை டீல் பண்ணக்கூடிய நாம தானே. அப்போ அதை ஒழுங்காக டீல் பண்ணியிருந்தா அந்த ரிப்பேர் வந்திருக்காது, ஒழுங்காக மெயின்டைன் பண்ணியிருந்தா அந்த ரிப்பேர் வந்திருக்காது. ஆனால் இங்கே அன்பை பராமரிக்க தவறணும், அன்பை உதாசீனப்படுத்தணும். ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்தால் கூட வெறுப்பை நாம் காட்டணும். ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் தொடர்ந்து நம்ம தவறுகள் மேலே தவறுகள் செஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க வாழ்க்கை ஒரு சில நேரத்தில் தப்பான பாடத்தை சொல்லி கொடுத்து அது நம்மளை அழிக்க வந்த ஒரு விஷயமா போயிடுச்சு. வாழ்க்கையில் கடந்திருக்கக்கூடிய துன்பங்கள், அதுக்கு பின்னாடி ஏற்பட்ட அனுபவத்தை பாடமாக நம்ம படிக்கிறோம். ஆனால் திரும்ப திரும்ப தப்பு செய்கிறோன்னா அந்த பாடத்தை நாம் முழுமையாக படிக்கலைன்னு அர்த்தம்.
அதன் காரணமாகத்தான் இவ்வளவு பிரச்சனைகள் இங்க வந்து சேர்ந்து இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ கணவன் மனைவியில இருக்கக்கூடிய அந்த விரிசல், இல்ல நண்பர்கள் மேல இருக்கக்கூடிய விரிசல், இல்ல உங்க உறவுகள் மேல இருக்கக்கூடிய விரிசல், இவங்களை தூக்கி எறியறதால மட்டும் இங்க பலன் தராது. அப்போ உட்காந்து பேசணும். முதல்ல அந்த மாதிரியான மனநிலையை நீங்க ஏற்படுத்தணும். புதுசு புதுசான மனிதர்களை நாம நம்பி வாழ்க்கையை தொலைச்சிக்காம இருக்கக்கூடிய மனிதர்களை தக்க வச்சுக்கிறது புத்திசாலித்தனம். ஏன்னா மனுஷங்க முகம் மாறுது, நிறம் மாறுது, ஆனா மனுஷனுடைய கேரக்டர்ஸ் அப்படின்ற ஒண்ணு மாறவே மாறாது. என்கிட்ட சில பேர் சொல்லுவாங்க, என்ன தெரியுமா, உண்மையான அன்பு எங்கேயுமே இல்லை, நான் தேடி தேடி பார்த்தேன் அப்படின்னு. அப்போ தேடி தேடி பார்க்குறீங்கன்னா எப்படி தேட முடியும்? ஒரு மனுஷனை தேர்ந்தெடுக்கிறீங்க, அவன் அன்பானவனா அன்பு இல்லாதவனா அப்படின்றத கொஞ்ச நாளில் புரிஞ்சுக்கிறீங்க. உடனே இவன் அன்பு இல்லாதவன் அப்படின்னு சொல்லி விட்டுடுறீங்க. மறுபடியும் இன்னொரு மனுஷனை தேடுறீங்க, அன்பானவனா இல்லையா அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஸோ இது மாதிரி நாம் உறவுகளை தேடிக்கிட்டே இருக்கோம். ஒரு டைமில் சித்தப்பா ரொம்ப அன்பானவராக இருப்பார். ஒரு ஸ்டேஜில் அவரை விட்டுட்டு நம்மளோட அன்பானவங்களா ஒரு மாமா இவங்களை தேடுவோம். ஸோ இந்த மாமாவை தாண்டி அண்ணனை தேடுவோம், அண்ணனை தேடி தம்பியை தேடுவோம், தம்பியை தேடி தங்கச்சியை தேடுவோம். இது மாதிரி ஒரு உறவுகளை இன்னொரு உறவுகளை எடுக்கும்போது அந்த பழைய உறவுகளை நம்ம என்ன பண்ணுறோம், தூக்கி எறிஞ்சிடுறோம். ஸோ உறவுகளுக்குள்ளேயே இவ்வளவு பிரிவுகள் இருக்கு. அப்போது யார் யாரெல்லாம் நீங்கள் தூக்கி எறிஞ்சிங்களோ அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து உங்களை கட்டம் கட்டுவாங்க. அப்போது சரிசமமான அன்பு அப்படின்ற ஒன்றை நம்ம அன்பே சாயில அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்கள் அன்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா சரிசமமான அன்பு. அந்த அன்பு எல்லோருக்கும் சமமாக இருக்க வேண்டும். பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க, எதிரி, நண்பன் எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரியான அன்பை மட்டும் விதைச்சிடுங்க. அப்படி இருந்தாதான் வாழ்க்கையில நாம சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு. ஸோ இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய உறவுகள் இவ்வளவு பெரிய வலியையும் வேதனையும் ஏன் கொடுக்குறாங்கன்னா, நீங்க கொஞ்சம் கூட நேரம் கொடுக்காம ஒரு எமோஷ்னல் மைண்ட்ல அவங்கள தூக்கி எறிஞ்சதன் வந்த விளைவுகள் தான் இவைகள்.
அப்போ அன்புல விரிசல் வரும். அந்த விரிசலை நாம தான் தயார் பண்ணணும், சரி பண்ணணும். இந்த மாதிரி விரிசல் எனக்கு வந்திருக்குது, இதுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குதுன்றதை நாம யோசிச்சு நிதானிச்சு அதற்கு உரிய வழிகளை தேர்ந்தெடுத்து நம்ம செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்க போராடுங்க. இல்லை இதுக்கு மேல முடியாதுன்னு கடவுள் உங்களுக்கு துணை இருந்தா அந்த உறவே உங்களை வேண்டான்னு சொல்லும். நீங்க எந்த உறவையும் வேண்டான்னு சொல்லவே கூடாது. அதை புரிஞ்சுக்கணும். நம்ம சைடில் முதல் அடி வைக்கக்கூடாது. அடினா அந்த அடி, கன்னத்தில் கொடுக்குற அடி, அந்த வலி, அது நல்லா புரிஞ்சுக்கணும். என்றைக்குமே நாம் அந்த இடத்துல இல்லாத மாதிரி பார்த்துக்க வேண்டியது இங்கே புத்திசாலிங்க செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த இடத்துல நாம் அவங்கள அடிக்கக்கூடாது. அவங்க அடித்தாங்கன்னா அடியை வாங்கிட்டு திருப்பி அடிக்காம விலகி போகிறது நல்லது. ஸோ விலகிறதுக்காக அவங்க அடித்தாங்கன்னா சொல்கிறேன். ஸோ நம்ம வாயில இருந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை தூக்கி எறியக்கூடாது. அப்படி தூக்கி எறிஞ்ச ரிலேஷன்ஷிப் உங்ககிட்ட இருக்கலாம். இப்போ அவங்க கிட்ட பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை கடவுள் கொடுத்தாரு, கொடுத்துருக்காரு, இல்லை கொடுக்கலாம் அப்படின்ற நிலையில வந்தா உடனுக்கு உடனே பேசிடுங்க, தப்பே இல்லை. ஏன்னா இன்னைக்கு யாரை தேடினாலும் நம்ம கர்மா பேஸ் பண்ணி தான் நமக்கு ரிலேஷன்ஷிப் அமையுன்றதை மறக்காதீங்க. நான் எப்படிப்பட்டவனோ அப்படிப்பட்டவன் தான் எனக்கு நண்பன் கிடைப்பான். இதை நம்ம புரிஞ்சுக்கணுமா இல்லையா? நான் எப்படிப்பட்டவனோ அதே போல தானே எனக்கு இருக்கக்கூடிய நண்பன் கிடைப்பான், எனக்கு இருக்கக்கூடிய உறவுகள் கிடைக்கும். இதில் என்ன கன்ஃபியூஷன்? அப்போ இந்த உறவு வேண்டான்னு சொன்னாலும் இதே மாதிரி தான் ஒரு உறவு வரும். ஏன்னா என்னுடைய கர்மா என்ன எதிரொலிக்குதோ அதுதான். என்னுடைய பிம்பத்தை தான் நான் கண்ணாடியில் பார்க்குறேன். ஸோ என்ன நானே பார்க்குற கண்ணாடியில். அதே போல தான் நான் எப்படிப்பட்டவனோ அப்படிப்பட்டவனாக தான் என்னால் எனக்கு கூட இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இதுதான் உண்மை. அதனால தான் நாம் எதிர்பார்த்த மாதிரியான உறவுகள் அமையல. ஆனால் அந்த உறவுகள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? நான் எதிர்பார்த்த மாதிரி அவங்க இல்லையேன்னு சொல்லி உங்களை நினைக்கிறாங்க.
ஸோ இதுக்கு ஒரு முடிவே வராத அளவில் எண்ட்லெஸ்ஸாக போயிட்டுருக்குது. அப்போ இதுக்கு ஒரு முடிவை கொடுத்து தானே ஆகணும். அதற்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கை முறையை தானே நம்ம ஏற்படுத்தணும். அதில் நமக்கு என்ன பிரச்சனை, அதில் நமக்கு என்ன கவலை சொல்லுங்கள். ஸோ ஒரு ஒரு நொடி பொழுதும் நாம் விருப்பு வெறுப்பற்ற மனநிலையில் இருக்கிறோமா? அதை நீங்களே 1000 முறை செக் பண்ணுங்க. ஒரு ஒரு நிமிடத்துலையும். இப்போ இந்த நிமிடம் நான் சொல்லும்போது யார் உங்களுக்கு கோபத்தை கொடுக்குறா கமெண்ட் பண்ணுங்க. அது ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் வேண்டாம், என்ன உறவுன்னு வேண்டாம். ஏதாவது ஒருவர் உங்களை வெறுப்பேற்றி, இல்லை அவங்கள நீங்கள் வெறுப்பேற்றி, இல்லை அவங்க உங்களை வெறுப்பேற்றுறாங்களா அப்படின்ற ஒரு கமெண்ட் மட்டும் போடுங்க, அவ்வளோதான். அப்போ ஒரு ஒரு நொடி பொழுதும் எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் ஒரு ஒரு மணி நேரமும் இருப்போம், அப்படிதான் ஒவ்வொரு நாளும் இருப்போம், அப்படிதான் ஒரு ஒரு வாரம், ஒவ்வொரு மாதம், ஒரு ஒரு வருஷம், ஏன் இத்தனை வயசு வரைக்குமே நீங்கள் வெறுப்பு அப்படின்ற ஒரு விஷயந்தான் அதிகமாக இருக்கும். அன்புன்ற வார்த்தையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சாதான் இருக்கும். விருப்பம் வெறுப்பு இந்த ரெண்டுத்துக்கும் நீங்கள் மார்க்கு கொடுங்க. எவ்வளவு விருப்பப்பட்டு இந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ்றீங்க, எவ்வளவு வெறுத்து இந்த வாழ்க்கையை வாழுறீங்க. 100 மார்க்குக்கு எவ்வளோ மார்க்கு கொடுப்பீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு மனுஷன் தனியாக இருந்தாலும் வாழ்க்கையை வெறுக்கிறான், கூட 100 பேர் இருந்தாலும் வாழ்க்கையை வெறுக்கிறான், ஒரு தலைவனா இருக்கிறவன் கூட வாழ்க்கையை வெறுக்கிறான். அப்போ மனசு என்னமோ ஒண்ணுல கேட்குது, அதை எதிர்பார்க்குது, அதற்காகவே அது வேலை செய்யுது. அது கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி ஏங்குது. கிடைச்சிடுச்சுன்னா அதுக்கு சந்தோஷம், கிடைக்கலன்னா அதுக்கு மாபெரும் துக்கம். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் தான் வாழ்க்கையை. எதை வச்சு நீ வாழற? விருப்பத்தின் பேரில் வாழ்றியா, இல்லை வெறுப்பின் பேரில் வாழ்றியா? அப்போ வெறுப்பின் பேரில் வாழுறேன் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் இப்போவே அனலைஸ் பண்ணணும், எதனால் இந்த வெறுப்பு ஏற்பட்டுச்சு? அதுதான் மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்குது. எதனால் இந்த வெறுப்பு ஏற்பட்டுச்சு? சரி, இந்த வெறுப்பு, இந்த உறவு, இதை செஞ்சதால எனக்கு வெறுப்பு ஏற்பட்டுச்சு. இப்போ இந்த உறவை தூக்கி போட முடியுமா? முடியாது. அப்போ ஏன் அப்படின்னா உன்னுடைய கர்ம வினையின் அடிப்படையில தான் இந்த உறவு உனக்கு வந்துச்சு.
இப்போ ஒன்று, இந்த உறவே திருந்தணும். திருந்தினாதான் நடக்கும். அப்போ அந்த உறவு எப்படி திருந்தணும்னா, உன்னுடைய கர்ம வினைகள் என்னைக்கு கண்ட்ரோலில் இருக்குதோ அன்னைக்கு உன்னோட வாழ்க்கையும் எப்படி அமையும், ஒரு சந்தோஷத்தோட பயணத்தை ஆரம்பிக்கும். அப்போ இந்த உறவு கசக்குதுன்னு சொல்லி தூக்கி எறிஞ்சா இன்னொரு உறவை தேட போறேன்னு அர்த்தம். அப்போ இன்னொரு உறவு கிடைச்சதுன்னா இனிமையாக தான் இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இனிமையாக தான் இருக்கும். ஆனால் உள்ள போக போக தான் பழைய உறவை விட இந்த உறவு இன்னும் மோசமான ஒரு வாழ்க்கையை கொடுத்த மாதிரியே தோணும். இங்கே ரெண்டு கல்யாணம் பண்ணவங்க வாழ்க்கையை டக்கு ஞாபகத்துக்கு வருது. இதில் ரெண்டாவது திருமணத்தை சில பேர் வந்து ஏன் ஏற்றுக்கிறாங்கன்னா, இதுக்கப்புறமும் நமக்கு வாழ்க்கை இல்லை, அதனால் வேற வழி இல்லாமல் இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் புரிஞ்சு நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படி. அப்போ இந்த மனநிலை முதல் திருமணத்தில் இருந்திருந்தா இந்த பிரிவு வந்திருக்காது. அப்போ அந்த பாடத்தை இவங்க சிறப்பாக படித்ததால் ரெண்டாவது திருமணத்தை இவங்க அதை எதிர்கொண்டு அதை மனசில் வைத்து கொண்டு வாழ்கிறார்கள். புரியுதா உங்களுக்கு? சில பேருக்கு ரெண்டாவது திருமணம் முதல் திருமணத்தை விட மோசமான ஒரு பாடத்தையும் கொடுத்துருக்குது. அப்போ கர்ம வினைகள் அடிப்படையில் தான் நமக்கு அமைய போகுது, அமையுன்ற விஷயத்தையே நாம் மறந்து நம்ம புத்திக்கு எப்படி வந்து ஏற்றதாக இருக்குதோ அதை நாம் யூஸ் பண்ணுறோம். அதாவது உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மைன்னு ஒன்று இருக்குது, உங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மைன்னு இருக்கு. ரெண்டு உண்மைகள் இருக்கு. இந்த ரெண்டு உண்மைகளில் எந்த உண்மைகளுக்கு பலன் இருக்குது? அப்போ உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மைக்கு தான் பலன் இருக்குது. ஏன்னா அங்கே தான் மக்களோட ஆதரவு ஜாஸ்தி. ஸோ நீங்களாக வந்து இதை பகல், இதை இரவு, இது கண்டிப்பாக இரவுன்னு சொன்னால் யாரும் நம்ப போகிறதில்லை. ஏன்னா இது பகல், சூரியன் வந்து உதிக்கிறான், சூரியன் மறைஞ்சாதான் இரவு. அப்போது நீங்கள் எந்த உண்மையின் அடிப்படையிலையும் இதை ப்ரூஃப் பண்ணவே முடியாது. ஆனால் நீங்கள் இது இரவுன்னு நினைக்கிறீங்க. அதே போல தான் இங்கேயும் கர்மாக்கள் அடிப்படையில் தான் உங்கள் வாழ்க்கை மாறும். உங்களுக்கு எதிரியோ நண்பனோ இல்லை நெருங்கிய உறவோ அது கர்மாக்கள் அடிப்படையில் தான் கடவுள் உங்ககிட்ட கொடுக்குறாரு.
இதை தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் தெளிவுன்ற நிலை வரவே வராது. இதை புரிந்து கொள்ளும்போது இதில் இருக்கக்கூடிய மிக பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வந்து சேரும். ஸோ பல திருப்பங்களையும் பல மனிதர்கள் நிச்சயமாக ஏற்படுத்துவார்கள். அந்த ஏற்படுத்துவது உங்களை பழி வாங்குவதற்காக மட்டும் இல்லை, உங்க கர்ம வினைகளினால் ஏற்படக்கூடிய திடீர் திருப்பம், திடீர் மாற்றம். அப்போ நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், சிறப்பா இருக்கணும் அப்படின்னா செய்ய வேண்டிய வழிகள்னு இருக்குதுல்ல, செய்ய வேண்டிய முறைகள் இருக்குதுல்ல, ஆரம்பிக்க வேண்டிய வழிகளும் இருக்குல்ல, அதை சரி பண்ணாம எதையுமே சரி பண்ண முடியாத நிலைமைக்கு போய்விடும். ஸோ எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் உங்கள் கர்ம வினைகளை சரி பண்ணாமல் எதையுமே சரி பண்ண முடியாது. கர்மாவை சரி பண்ணாமல் எதையுமே சரி பண்ண முடியாது. ஸோ சரி பண்ணணும்னு நினச்சா என்ன பண்ணணும்? உங்கள் வாழ்க்கையில் இவங்க அவங்க என்ற வெறுப்பை விட்டுட்டு நமக்கு தேவையானது தான் இந்த நிமிஷம் நடந்திருக்குது. அப்போது இனி என் வாழ்க்கையில் என்ன எனக்கு நடக்கணும்னு இருக்குதோ அதை நான் கையில் எடுப்பேன். அதற்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை முறையை நான் மாற்றுவேன். மாற்றி அதில் என்னுடைய மனசை கொண்டு போய் சேர்த்துவேன். அதில் இருந்து புது புது வழிகளை உருவாக்கி நான் வாழுவேன் அப்படின்ற ஒரு நிலைக்கு நீங்கள் வரும்போது உங்களுடைய புத்தி, உங்களுடைய சொல், உங்கள் செயல், உங்கள் மனம் எல்லாமே ஒரு நிலைப்படும். கடவுள் என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு விஷயத்தை நீ செய்யும் போதும் சரி, உன்னுடைய உடல், பொருள், ஆவி மூணுத்தையும் சரண்டர் பண்ணு. எதுக்கிட்ட? அந்த செயல் மேலே. ஓகேங்களா? அதில் நம்ம முழு மூச்சா இறங்கணும். அப்பதான் அந்த செயல் வெற்றிகரமாக அமையும். ஸோ இதன் மூலமாக தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாம் போக முடியும். இதையெல்லாம் முடிவு பண்ணுங்க. வாழ்க்கை அப்படின்றது வாழ்வதற்காக. கடவுளுடைய ஞானத்தை அடைந்த குழந்தைகள் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்.
சாயிராம், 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 சாயிராம்,
அன்பே பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.